வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த நான்கு நாட்களாக கடுமையான சரிவை சந்தித்த தங்கத்தோட விலை இந்த கடுமையான சரிவின் மூலமாக வரலாறு காணாத வீழ்ச்சியில் காணப்படுது. இந்த வீழ்ச்சிக்கான காரணம் என்ன, மேலும் எந்த அளவுக்கு சரியும், இன்னைக்கு எவ்வளவு சரிஞ்சிருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி மூன்று ரூபா காணப்பட்டது. ஒரே நாளில் கிராமுக்கு மூன்று ரூபாய் விலை சரிஞ்சு நூற்றி எழுபதாம். எட்டு கிராம் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலாக காணப்பட்டது. இருபத்தி நான்கு ரூபாய் விலை சரிஞ்சு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதா இருக்கு. வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு இன்னைக்கு ஒரே நாளில் மூன்றாயிரமும் கடந்த நான்கு நாட்கள்ல பதிமூன்றாயிரம் அப்படிங்கிற சரிவுல காணப்படுற விலை இது மேற்கொண்டு மூன்றாயிரத்திலிருந்து அதிகபட்சம் ஏழாயிரம் எட்டாயிரம் வரைக்கும் இந்த வாரத்திலையும் மேற்கொண்டு அதிகபட்சமா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாக காணப்பட்டது. நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வீழ்ச்சியோட பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழாம். சவரன் விலை ஒரு லட்சத்து எழுநூத்தி பன்னெண்டாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த நான்கு நாட்கள்ல நான்காயிரத்து முன்னூத்தி அறுபது அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுகிறது. மேற்கொண்டு குறைந்தபட்சம் ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி ஐநூறாவும் அதிகபட்சமா நான்காயிரம் வரை சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நூத்தி நாற்பது வீழ்ச்சி அடைஞ்சு பதினோராயிரத்தி நானூறாம். சவரன் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபதாக காணப்பட்டது. ஆயிரத்து நூத்தி இருபது ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு தொண்ணூத்தி ஓராயிரத்தி இருநூறு ரூபாயா காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த நான்கு நாட்கள்ல அதாங்க நடந்திருக்கு. கடந்த நான்கு நாட்கள்ல நான்காயிரம் அப்படிங்கிற வீழ்ச்சியை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது தொட்டு காணப்படுற வேலையில மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே வேளை உலக சந்தையில தங்கத்தோட விலை இதற்கு பெரிதும் உறுதுணையா இருக்குன்னு சொல்லலாம். கடந்த நான்கு நாட்களில் மட்டும் ஒரு அவுன்ஸுக்கு இருநூத்தி எழுபது டாலர் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவை இந்த உலக சந்தையில தங்கத்தோட விலையானது சந்திச்சு காணப்படுது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இப்படி தாறுமாறா சரிஞ்சிட்டு இருக்கு. உலக சந்தையில தங்கத்தோட விலை இதுவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது டாலர் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு இன்றே நம்மளுக்கு வந்து நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது டாலர் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து அறுபது எழுபது டாலர்ல இருந்து அதிகபட்சம் நூறு நூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் இருக்க வாய்ப்புகள்னால இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியா இந்த வாரத்துல கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ரெண்டுமே அதிரடியான ஏற்றங்களை காணப்படுது. பங்கு சந்தைகள் ஏற்றம் அடைகிறப்ப என்ன பங்கு சந்தைகள்ல முதலீடுகள் அதிகரிக்கும். இந்த முதலீடுகள் அதிகரிப்பானது தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடுகளை குறைக்கும். இதன் காரணமா வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துல கொள்முதல் பண்றதும் முதலீடு பண்றதும் குறையும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அதே வேளை அமெரிக்க பத்திரச்சந்தை அமெரிக்க பத்திரச்சந்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது.
இது போன்ற காரணங்களால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது அதன் உச்சபட்ச விலையிலிருந்து தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உருவாகுது.